வக்குபு திருத்த சட்டம் திரும்ப பெறு, அதிகாரத்தில் உரிய பங்கு கொடு.
மாநாடு மாநாடு மனிதநேய மக்கள் கட்சியின் மாநாடு.
வரவேற்புரை ஆற்றுவதற்காக நெஞ்சம் நிறைந்த அன்பாளர், நேசம் பொழியும் பண்பாளர், மனிதநேய மக்கள் கட்சியின் மாநில பொருளாளர் அன்பு அண்ணன் கோவை இ. உமர் அவர்களை வரவேற்புரை ஆற்ற வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற பேர் அன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல இறைவனை போற்றி புகழ்ந்தவனாக, ஊராளும் மன்றம் முதல் நாடாளுமன்றம் வரை முஸ்லிம்களுக்கான பிரதிநிதித்துவத்தை உறுதிப்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையோடும், மத்திய அரசு கொண்டு வந்திருக்கின்ற ஒரு அவசர சட்டமாகிய 2025 வக்ஃப் திருத்த சட்டம் என்று கொண்டு வந்திருக்கின்ற அந்த திருத்த சட்டத்தையும் திரும்ப பெற வேண்டும் என்ற இரண்டு மிக முக்கியமான கோரிக்கையை வலியுறுத்தி மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக மதுரை மாநகரில் July 6 அன்று இன்றைக்கு நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த வரலாற்று சிறப்புமிக்க தமிழகமே திரும்பி பார்க்கின்ற அளவிற்கு மிக பிரம்மாண்டமாக நடைபெற்ற பேரணி மற்றும் மாநாடினுடைய தலைவர் பேராசிரியர் பாபநாசம் சட்டமன்றத்தினுடைய உறுப்பினர் மதிப்புக்குரிய தலைவர் பேராசிரியர் எம்.எச். ஜவாஹிருல்லா சாஹிப் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை துவங்கி வைத்து தொண்டனுடைய அணிவகுப்பை துவங்கி வைத்த தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய மாநில பொருளாளர் மதிப்புக்குரிய பொறியாளர் சஃபியுல்லா சாஹிப் அவர்களே, நிகழ்ச்சியை பேரணியை வர்ணனை செய்த மாநில அமைப்பு செயலாளர் அன்பு சகோதரர் எம்.ஐ. ஃபாரூக் அவர்களே, மாநாட்டில் கொடியை ஏற்றி வைத்து சிறப்பித்து தந்த பெரியவர் குன்னங்குடி அத்தா என்று சொல்லக்கூடிய தலைமை கழகத்தினுடைய தலைமை நிர்வாக குழு உறுப்பினர் குன்னங்குடி RM Aneeba அவர்களே, தொகுப்புரை ஆற்றி இந்த நிகழ்ச்சியை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மனிதநேய மக்கள் கட்சியினுடைய மாநில துணை தமுமுகவுடைய மாநில துணை பொதுச் செயலாளர் அன்பு சகோதரர் எஸ் மைதீன் சட்கான் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே சிறப்பு விருந்தினராக இங்கே வருகை தந்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அருட்தந்தை முனைவர் ஜெகத் கஸ்பர் ராஜ் அவர்களே மற்றும் ஜோதிமலை இறைப்பணி திருக்கூடம் நிறுவனர் திருவடி குடில் சுவாமிகள் அவர்களே, இங்கே தீர்மானத்தை வாசித்து அமர்ந்திருக்கின்ற மாநில துணைத் தலைவர் PS Hameed அவர்களே, மாநில துணை பொதுச் செயலாளர் அன்பு சகோதரர் யாக்கூப் அவர்களே, மாநில துணை பொதுச் செயலாளர் தஞ்சை பாதுஷா அவர்களே, மாநில துணை பொதுச் செயலாளர் அன்பு சகோதரர் எஸ் சலீமுல்லா கான் அவர்களே மற்றும் தலைமை நிலைய செயலாளர் அன்பு சகோதரன் எம் ஜெயலுல்லாப்தீன் அவர்களே மற்றும் மாநில செயலாளர்கள், தலைமை நிர்வாகக்குழு உறுப்பினர் எஸ் ஜோசப் நலஸ்கோ அவர்களே, மரியாதைக்குரிய தலைமை நிர்வாகக்குழு உறுப்பினர் SK Samsudeen அவர்களே, முனைவர் எம் முஜிபுர் ரஹ்மான் தலைமை நிர்வாகக்குழு உறுப்பினர் அவர்களே, மாயாவரம் ஜே அமீன் அவர்களே, அமைப்பு செயலாளர் மனிதநேய மக்கள் கட்சியினுடைய அமைப்பு செயலாளர் மாநில மாயாவரம் ஜே அமீன் அவர்களே, மாநில செயலாளர் தமுமுக மாநில செயலாளர் எம் சாதிக் பாஷா அவர்களே, மனிதநேய மக்கள் கட்சியினுடைய மாநில அமைப்பு செயலாளர் SA ஷேக் முகமது அவர்களே, மாநில அமைப்பு செயலாளர் மனிதநேய மக்கள் கட்சியினுடைய மாநில அமைப்பு செயலாளர் புதுமடம் ஹலீம் அவர்களே, தமுமுகவுடைய மாநில செயலாளர் ஜே ஏஜாஸ் அகமது அவர்களே, மாநில செயலாளர் எம் முஸ்தபா அவர்களே, மாநில செயலாளர் தம்பி எம் ஷாகுல் ஹமீத் அவர்களே, மாநில செயலாளர் தைக்கால் ஐ முபாரக் அவர்களே, மாநில செயலாளர் ஏ அல்தாஃப் அஹ்மத் அவர்களே, மற்றும் இங்கே மேடையிலே அமர்ந்திருக்கின்ற தலைமை பிரதிநிதிகளை, மாநில அணியினுடைய பல்வேறு அணிகளினுடைய மாநில செயலாளர்களே, மாநில துணை செயலாளர்களே, மாவட்டத்தினுடைய நிர்வாகிகளை, மாவட்டத்தினுடைய துணை நிர்வாகிகளை, மாவட்டத்தினுடைய அணி நிர்வாகிகளை, கிளை கழகங்களுடைய நிர்வாகிகளை, தமிழ்நாடு முஸ்லிம் மனிதநேய மக்கள் கட்சியினுடைய அழைப்பை ஏற்று இங்கே பெருந்திரளாக வருகின்றிருக்கின்ற என்னுடைய தாய்மார்கள், என்னுடைய சகோதரிகள், குழந்தை செல்வங்கள், பெருந்திரளாக இந்த அரங்கை அழகுபடுத்திக் கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு ஜமாத்துகளிலிருந்து வந்திருக்கின்ற ஜமாத்துடைய நிர்வாகிகள், உலமா பெருமக்கள் மற்றும் மேடையிலே அமர்ந்திருக்கின்ற அனைத்து சகோதரர்களும், அதோடு பேராசிரியர் மரியாதைக்குரிய ஐயா அருணன் அவர்களே, மக்கள் கண்காணிப்பகத்தினுடைய தலைவர் ஹென்றி டிஃபேன் அவர்களே, இன்னும் தமிழ் மனிதநேய மக்கள் கட்சியினுடைய மாநில பொதுச் செயலாளர் பாசத்துக்குரிய சகோதரர் மணப்பாறை சட்டமன்ற உறுப்பினர் பி அப்துல் சமது எம்எல்ஏ அவர்களே, உங்கள் அனைவரையும் வருக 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 என வரவேற்பதில் மிக மகிழ்ச்சி அடைகிறேன். வரலாற்று சிறப்புமிக்க இந்த மாநாட்டிலே உங்களை எல்லாம் சந்திக்க வைத்த வல்ல இறைவனுக்கு புகழ் அனைத்தும் உருவாகட்டும் என்று கூறியவனாக என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.